நேரம் நல்ல நேரம் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். அக்டோபர் மாத ராசி பலன்கள் மிதுனம் ராசிக்கு எப்படி இருக்கும் வாங்க பார்க்கலாம். இந்த வீடியோவில் மிதுன ராசி ஆண்களுக்கான ராசி பலன்கள், பெண்களுக்கான ராசி பலன்கள், மாணவர்களுக்கான ராசி பலன்கள் மற்றும் மிதுன ராசியில் உள்ள நட்சத்திர வாரியாக பலன்கள் இந்த ஒரே வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல மிதுன ராசிக்கான பொது பலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். இந்த மாதம் மற்றவர்கள் ஆலோசனை சொல்லும்போது கவனம் தேவை. ஒரு சிலருக்கு வெளியூர் பயணங்கள் ஏற்படும். குடும்பத்தில் கலகலப்பு குறையும். எதிலும் வெறுப்பு, திடீர் கோபம் வரலாம். பேச்சில் இனிமையான சாதுரியம் கண்டிப்பாக இந்த மாதம் தேவை. இந்த மாதம் உங்கள் பேச்சு திறமையால் காரிய வெற்றி ஏற்படும். அடுத்தவர்கள் பிரச்சனையில் தலையிடுவதை தவிர்ப்பது நல்லது. சொந்த தொழில் செய்பவர்களுக்கு போட்டிகள் குறையும் மற்றும் வாடிக்கையாளர்கள் தேடி வந்து உங்களிடம் வியாபாரம் செய்வார்கள். லாபம் எதிர்பார்ப்பதை விட சற்று அதிகமாகவே இருக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகும். அரசாங்கம் மூலம் நடக்க வேண்டிய காரியங்கள் சாதகமான நிலை ஏற்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கவனமாக பணியில் மேற்கொள்ள வேண்டும். உயர் அதிகாரிகளை அனுசரித்து செல்ல வேண்டும். உங்களை எதிர்த்தவர்கள் உங்களை விட்டு விலகுவார்கள். உங்கள் எதிரிகள் தொல்லை இந்த மாதம் உங்களுக்கு இருக்காது. பெண்கள் குடும்ப விஷயத்தை அடுத்தவர்களிடம் பகிர வேண்டாம். மாணவர்கள் படிப்பில் சற்று கவனம் வேண்டும். மிருக சீரிசம் 3, 4 பாதங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு ரொம்பவே சிறப்பான மாதமாகவே இருக்கின்றது. குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் குறைகின்றது. தம்பதிகளுக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். உங்கள் குடும்பம் பொருளாதார ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும் மாதமாகவே இந்த அக்டோபர் மாதம் இருக்கின்றது. அடுத்ததாக திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்? திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் இந்த மாதம் கவனம் தேவை. வீண் வாக்குவாதம் வேண்டாம். நண்பர்கள் மூலம் அனுகூலம் ஏற்படும். தேவையற்ற வீண் விவாதங்களில் ஈடுபாடு செய்ய வேண்டாம். யாரை பற்றியும் விமர்சனம் செய்ய வேண்டாம். தந்தையர் உடல்நிலை முன்னேற்றம் ஏற்படும். அடுத்ததாக புனர்பூசம் 1, 2, 3 பாதங்களுக்கு லாபம் ஏற்படும் மாதமாகவே இந்த மாதம் உங்களுக்கு இருக்கின்றது. ஒற்றுமை அதிகரிக்கும் மற்றும் கவிதை கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு மிகப்பெரிய புகழ் கிடைக்கும். பங்கு சந்தையில் இருப்பவர்கள் சற்று கவனம் வேண்டும். ஆடை ஆபரண தொழில் செய்பவர்களுக்கு ரொம்பவே சிறப்பானதாக இருக்கும். பெண்களுக்கு இது ஒரு சிறந்த மாதமாகவே இருக்கின்றது. இந்த மாதம் நீங்கள் பெருமாளை தரிசித்து வழிபாடு செய்ய செய்ய மன நிம்மதி கிடைக்கும். சொத்து பிரச்சனை தீரும். உங்களுக்கு ஒரு சிறந்த மாதமாகவே இருக்கும். இந்த மாதம் அக்டோபர் மாத சந்திராஷ்டம தினம் எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 2ஆம் தேதி மற்றும் அக்டோபர் 3ஆம் தேதி, 29ஆம் தேதி, 30ஆம் தேதி. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 10, 11, 12. மேலும் இது போன்ற பயனுள்ள பதிவுகளுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நேரம் நல்ல நேரம், உங்கள் வாழ்க்கைக்கான பொற்காலம். நன்றி, வணக்கம்.